அண்ணே, ஒரு இளநீ.
நல்லா தண்ணி காயினே, சாப்பிடுங்க.
ஆஹா, அருமைண்ணே, சூப்பரா இருக்குண்ணே. அண்ணே, எந்த ஊர் காயினே இது?
நம்ம ஊர் இளநீ தான்.
என்ன ரேட்ல கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
30 ரூபாண்ணே.
30 ரூபாவா?
என்ன அதிகமா இருக்கா?
வெளியூர்ல உள்ள 80 ரூபா 100 ரூபா வித்துக்கிட்டு இருக்காங்க, நீங்க 30 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
நம்ம ஊர்ல அப்படிதானே, 30 ரூபாய்க்கு மேல விற்க முடியாது.
இவ்வளவு கம்மியா கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, கட்டுப்படி ஆகுதா உங்களுக்கு?
என்னத்தையோ ஒரு 10-15 ரூபா கிடைக்கும்.
எனக்கு தெரிஞ்சு கூட 10 20 வச்சு 50 ரூபான்னு கூட விற்கலாம் ரவுண்டா. நம்ம ஊர் சைட்லாம் வந்து நீ வித்தேன்னு வச்சுக்கோங்க, இத தோப்பே இருக்காது உனக்கு, தோப்புல இளநியே இருக்காது, அம்புட்டே காலி பண்ணி போடுவாங்க.
அப்ப 50 ரூபாய்க்கு விற்கலாங்கிறிய?
சுத்து வட்டாரத்துல இங்க எதுவும் வேற எதுவும் இளநீ கடை இருக்கா?
நம்ம கடை ஒரு கடை தானே இந்த ஊருக்குள்ள.
அப்புறம் என்னண்ணே 50 ரூபா என்ன 50 ரூபா, 500 ரூபா வித்தாலும் பெரும். இதானே 30 ரூபா.
50 ரூபாண்ணே.
பொழைச்சிருவானே.
அண்ணா, ஒரு இளநீ ஒன்று வெட்டுங்கண்ணே.
இளநியா?
ஆமா.
தம்பி, இளநீ நல்லா தண்ணி காய், ஆனா 50 ரூபா வரும்பா.
ஓகே. 50 ரூபாயா? நேற்று வந்து குடிச்சு 30 ரூபாய்க்கு கொடுத்தீங்க, நீங்க 50 ரூபாங்கிறீங்க.